எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்ரீ கிச்சனில் இட்லி உப்புமா ரொம்ப சுவையாக செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு 6 இட்லி எடுத்து வச்சுருக்கேன். கால் டம்ளர் தண்ணியை நல்லா தெளித்து விட்டு உதிர்த்து வச்சுக்கலாம். நீங்கள் தண்ணியில் முக்கி உதிர்த்திங்கன்னா அது ரொம்ப சலசலன்னு தண்ணியாக இருக்கும். இது மாதிரி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு 1 ஸ்பூன் போட்டு தாளிச்சிட்டு உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 ஸ்பூன் போட்டு நல்லா செவக்க விட்டு பெரிய வெங்காயம் ஒன்றா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். 2 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் உதுத்து வச்ச இட்லி கலவையை அதில் போட்டுக்கலாம். நல்லா சூடு வர கிளறி விடலாம். நல்லா சூடாகட்டும். இப்போ முக்கியமான ஒரு இது, இந்த மிளகுத்தூள் தான் இதுக்கு இன்னும் சுவையை கொடுக்கக்கூடியது. அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே இட்லியில் உப்பு இருக்கிறதுனால நீங்கள் பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா உப்பாயிடும். நல்லா எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி கிளறி விடுங்க. இந்த உப்புமா நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறிட்டா ரெடி ஆகிடும் நம்ம உப்புமா. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நீங்கள் பண்ணி பாருங்கள். இப்போ உப்புமா ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நீங்களும் இது மாதிரி பண்ணி பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.